Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Valoor ல நடந்த ஸ்போர்ட்ஸ் மீட் இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆண்டு விழா வருது, அதுக்காக வந்து ஆல்ரெடி மதரசாவில் காம்படிஷன்ஸ்லாம் நடத்தியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஸ்போர்ட்ஸ் போய்கிட்டு இருக்கு. ரன்னிங் ரேஸ், பலூன் உடைக்கிறது, அதுக்கப்புறம் சீசாவில் தண்ணி நிறைக்கிறது, லெமன் ஸ்பூன், அதுக்கப்புறம் லக்கி கேண்டில், இந்த மாதிரி நிறைய, அதுக்கப்புறம் சாக்கு ஓட்டம், இதெல்லாம் நடந்துச்சு. ஸோ வந்து ஓரளவு நான் ஷூட் பண்ணியிருக்கேன். செம்ம வெயில் அந்த இடத்துல. ஃபஸ்ட்டு வந்து பிளானே இல்லை இந்த இதை வந்து ஷூட் பண்ணோம். ஃபஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு இமேஜே இல்லை ஃபஸ்ட்டு. சரி ஓகே, என் மச்சி வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே கால் பண்ணிட்டு, ஒரு 2:30க்கு மேலே கால் பண்ணிவிட்டு, இந்த மாதிரி இது இருக்குது, ஸ்போர்ட்ஸ் இருக்குது, போயிட்டு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வெயிலெலாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் படுத்துட்டேன். அப்புறமா பார்த்தா ரியாவையும் காணோம், அஜ்ராவையும் காணோம், ரெண்டு பேரும் ஸ்கூட்டியில் ஏறி போயிடுச்சு. ஸோ வந்து சரி ஓகே, அதுக்கப்புறம் சரி அங்கே போயிட்டு யார் கூட நிற்கிறான்னு தெரிலையே அப்படின்னு சொல்லிட்டு அதோட அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. கிளம்பி அங்கே போனால் பார்த்தா ஃபுல்லாக எல்லாருமே அங்கே ஊரில் முக்கால்வாசி அங்கே தான் நிற்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கிரவுண்டுக்குள்ளேயுமே வந்து சேர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பெஞ்சு இதெல்லாம் போட்டிருந்தாங்க லேடிஸ்க்கு தனியாக. பட் வந்து வெளியில தான் நின்றுட்டுருந்தேன். ஸோ கம்பெனியன் வந்து யாருமே இல்லை. ஃபஸ்ட்டு ரொம்ப போர் அடிச்சிச்சு, எவ்வளோ நேரம் தான் நம்ம ஷூட் பண்ணிகிட்டே இருக்கிறது அப்படி. அப்புறமா ஸ்கூல் மேட்ஸு, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, இவங்க எல்லாத்தையும் பார்த்து பேசிகிட்டு இருந்துட்டு, அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க கூட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு பேசிகிட்டு இருந்தோம். அவங்க பையன்தான் அந்த எல்லோ ஷர்ட்டு நடுவில் ஓடுறாங்களா, அவங்க வந்து என் ஃப்ரெண்டோட பையன் தான் ஓடிட்டுருக்காங்க. ஸோ அவன் வந்து செகண்ட் ப்ரைஸ் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு ஃபஸ்ட்டு இதில் வின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற இதில் வின் பண்ணவங்களுக்கும் சேர்த்து ஃபைனல் ரன்னிங் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபைனல் வச்சாங்க. ஸோ அந்த மாதிரி காம்படிஷன் போச்சு. அப்புறம் வந்து ஸ்லோ ரேஸ் இதெல்லாம் சைக்கிள்லாம் போயிட்டு இருந்துச்சு. அது நல்லா இருந்துச்சு. யார் கடைசியாக வராங்களோ அந்த மாதிரி காலை ஊன்னா அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுதான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. அடுத்து வந்து இது வந்து சீசாவில் தண்ணி நிரப்புறது. ஃபஸ்ட்டு தண்ணியில் வந்து சாயம் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றுறாங்க. அதோட இந்த காம்படிஷனில் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஃபஸ்ட்டு வந்து கிளாஸ் வாரியாக தான் வந்து காம்படிஷன் வச்சாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லாம் வந்து, சாரி ஃபஸ்ட்டு எல்கேஜிலாம் போயிட்டாங்க. செகண்ட் ஸ்டாண்டர்ட் பசங்கள்லாம் வாங்கன்னு சொன்னால் இது 4 தான் போய் நிற்கிது, வேறு யாருமே இல்லை. அவங்க திருப்பி கூப்பிடுறாங்க, என்ன செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு 4 பேர் தானே, வேறு யாரும் இல்லையா அப்படின்னு. அப்படியே இவங்க 4 பேருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த சைடு ஒரு க்ரீன் சுடி போட்டுருந்துச்சுன்னா அந்த பொண்ணோட பாட்டில் வந்து சரிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் திரும்ப மறுபடியும் ஊற்றி வச்சு நிமித்தி வச்சு நிறச்சதுல அந்த பொண்ணும் செகண்ட் ப்ரைஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்ததாக வந்து லெமன் ஸ்பூன் வச்சாங்க. ஃபஸ்ட்டு அந்த சீசாவில் தண்ணி ஊற்ற வந்து கொஞ்சம் தூரமாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுட்டு கொஞ்சம் பக்கத்துலேயே நிறச்சிக்கிட்டாங்க. ஸோ அதில் தான் வந்து அஜ்ரா வந்து ப்ளே பண்ணிருந்துச்சு. ரியாவும் அதில் தான் இருக்குது, பார்த்தா தெரியும். ஸோ அஜ்ராவுக்கு வந்து ப்ரைஸ் கிடைக்கலன்னு ஒரே அழுகை. அதோட ஒரு வழியாக சமாதானப்படுத்தி அடுத்து லக்கி கேனல் வச்சாங்க. லக்கி கேனல் வந்து அதுவுமே இந்த கிளாஸ் வரையாக தான் போயிட்டுருக்கு. பெரிய பசங்க ஓடிட்டுருக்காங்க. ஸோ இது வந்து ஒவ்வொரு நம்பர்லையும் நின்றுட்டு அதை வந்து இது பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு ஃபஸ்ட்டு இதுலேயே வெளியாயிடுச்சு. ஸோ வந்து அதுக்கப்புறமும் உட்காந்து அழுதுட்டு இருந்துச்சு அஜ்ரா. சரி ஓகேன்னு சொல்லி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஸோ எல்லாத்துலேயுமே நம்ம வந்து இது பண்ணணும்னு நினைக்க முடியாதுல்ல. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துக்குமே வந்து நம்ம லேர்ன் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த வயசில் அவங்களுக்கு மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக தெரியல. ஸோ நம்ம எப்படி இவ்வளோ அட்வைஸ் சொல்கிறோம், அவங்க எப்படி ஏற்றுப்பாங்க அப்படின்னும் தெரியல. சரி ஓகே, நான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் வந்து இதை ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ டைம் ஆக ஆக அதுக்கப்புறமும் வச்சுருந்தாங்க பெரியவங்களுக்கு. ஸோ என்னால் ஷூட் பண்ண முடியல, சரியான கால் வலி. அதோட அப்படியே நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். டீயும் குடிக்கல, எதுவுமே குடிக்கல. அதோட வீட்டுக்கு போயிட்டு டீ குடிச்சிட்டு என்னோட மச்சீஸ் எல்லாம் வந்திருந்தாங்க, அவங்களோட பேசிட்டு அப்படி டைம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களோட பசங்க வந்து இந்த இதில் கலந்துக்கிட்டாங்களா, காம்படிஷனில் கலந்துக்கிட்டாங்களா அப்படின்ட்டு மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் என்ன ப்ரைஸ் வின் பண்ணாங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.